2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து இஸ்ரேல் ஈரானுடைய ப்ரொக்சியான ஹமாஸோட காசாவிலையும் லெபனானில் ஹெஸ்புல்லாவோடையும் ஜெர்மனில் ஹூத்திஸோடையும் சண்டை பிடிச்சு கொண்டிருக்குது. ஆனால் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது அந்த மாதிரியான ஒரு சண்டை இல்லை. இந்த தடவை நாடு விட்டு நாடு பாயக்கூடிய ஏவுகணைகளை கொண்டிருக்கிற, அணுசக்தி தயாரிக்கக்கூடிய திறனை கொண்டிருக்கிற, கருத்தியல் ரீதியா ஆழமா வேரூன்றிய ஒரு நாட்டோட இஸ்ரேல் முதல் தடவையா ஒரு போருடைய வலியை நேரடியா அனுபவிச்சு கொண்டிருக்குது. இஸ்ரேலுக்கு இப்ப ஈரான் ஹமாஸோ ஹிஸ்புல்லாவோ இல்லை என்ற பாடத்தை கொடுத்து கொண்டிருக்குது. இஸ்ரேல் எதுக்காக இந்த போரை தொடங்கியது, அதுக்காக இஸ்ரேலும் ஈரானும் கொடுத்திருக்கின்ற விலை என்ன, அதோட NPT நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி என்றா என்னன்றதையும் இந்த பதிவுல பார்ப்போம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான பகைக்கான காரணம் என்ன, அதோடைய வரலாறு என்னன்றதை IranIsrael Conflict என்ற பழைய பதிவில் விரிவாக பார்த்துருப்போம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க தாரேன், விருப்பமானவங்க அந்த பதிவை பார்க்கலாம். ஜூன் 13ஆம் தேதி இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பேரில் 100க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதலை ஈரானை நோக்கி நிகழ்த்தி ஈரானுடைய அணு நிலையங்களை தாக்கி ஈரானுடைய இராணுவ தலைமைகளை கொலை செய்தது. ஈரானுடைய அணு ஆயுத திட்டத்தை முடக்கி ஈரான்ட இராணுவ பலத்தை குறைக்கிறது தான் இந்த தாக்குதலுக்கான காரணம் என்று இஸ்ரேல் கூறுகிறது. இந்த தாக்குதலால ஈரான் உடைஞ்சு போகும் என்று இஸ்ரேல் நம்பியது. ஆனா ஈரான் திருப்பி அடிக்க துவங்கியது. கடந்த 48 மணி நேரத்துல ஈரான் குறைஞ்சது கிட்டத்தட்ட 300 ஏவுகணை தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேலுடைய டெல் அவீவ், ஹைஃபா மற்றும் பெட்டடிக்வா போன்ற பகுதிகளில் நிகழ்த்தி இருக்குது. அதாவது ஈரான் இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தமான செய்தியை சொல்லியிருக்குது. ஈரான் காசா இல்லை, நாங்க திருப்பி அடிப்போம் என்ற செய்தி தான் அது. இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பிறகு ஈரானுடைய இராணுவ அமைப்பான IRGC, அதாவது இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட் கோப்ஸ் தகர்ந்து போயிடும் என்று IDF, அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் நினைச்சது. ஆனா IRGC எதுக்காக உருவாக்கப்பட்டதோ தலை துண்டிக்கப்பட்டாலும் மீண்டும் ஒன்று சேர்ந்து திருப்பி அடிக்க துவங்கியிருக்குது. தன்னுடைய மூத்த இராணுவ தலைமைகளை இழந்து ஓரிரு நாளிலேயே ஏவுகணை தாக்குதலை தொடங்கி இஸ்ரேலுடைய அயன் டோமை செயலிழக்க செய்து இஸ்ரேலை வெற்றிகரமாக தாக்கி இருக்குது. அதே போல இஸ்ரேலுடைய F-35 விமானங்கள், மொசாட் உளவு அமைப்பு மற்றும் இஸ்ரேலுடைய இராணுவ விமானங்கள் ஈரானுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதாவது ஈரானுடைய 3 ஏவுகணை நிலையங்களை தாக்கி ஈரானுடைய S-300 ஏர் டிஃபென்ஸையும் ரேடாரையும் இஸ்ரேல் அழிச்சிருக்குது. ஆனாலும் ஈரானுடைய வான்பரப்பு இஸ்ரேலுடைய வான்பரப்பை விட பல மடங்கு பெரியது. அதோட ஈரானுடைய புவியியல் அமைப்பும் ஈரானுக்கு இயற்கையிலேயே பாதுகாப்பாக வழங்குகிறது. ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா ஆகிய 3 கண்டங்களையும் இணைக்கிற ஒரே நாடு ஈரான் தான். ஈரான் தன்னுடைய எல்லைகளை 7 நாடுகளோட பகிர்ந்து கொள்ளுது. கிழக்கு பகுதியில பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் துர்க்கமெனிஸ்தான், மேற்குல ஈராக், டர்க்கி, அர்மேனியா மற்றும் அசர்பைஜான். அதோட ஈரானுக்கு 3 கடல்களிலையும் எல்லை இருக்குது. வடக்குல கஸ்பியன் கடல், தெற்குல பெர்சியன் கல்ஃப் மற்றும் கல்ஃப் ஆஃப் ஓமான். அதோட ஈரானுடைய தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில சாக்ரோஸ் மலைத்தொடர் இருக்குது. இந்த மலைத்தொடர் ஈரானுடைய கடல் பகுதியிலிருந்து ஈராக், டர்க்கி வரை பறந்திருக்குது. இது ஈரானுக்கு இயற்கையான பாதுகாப்பை வழங்குது. இந்த மலைகளுக்கு அடியில தான் ஈரான் தன்னுடைய அணுசக்தி ஆராய்ச்சி நிலையங்களை அமைச்சிருக்குது. இந்த அணு ஆராய்ச்சி நிலையங்களை அமெரிக்காவுடைய பங்க பஸ்டர் என்ற நிலத்தை ஊடுருவி செல்லக்கூடிய ஏவுகணைகளால கூட அழிப்பது மிக கடினம். அந்த ஏவுகணைகள் இல்லாம இஸ்ரேலால இந்த நிலையங்களை அழிக்கிறத நினைச்சு பார்க்க கூட முடியாது. ஈரான் ஒருங்கிணைக்கப்பட்ட பலஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன் மற்றும் குரூஸ் வெப்பன் தாக்குதலால இஸ்ரேலுடைய அயன்டோம் மற்றும் அரோ சிஸ்டம் தன்னுடைய தாக்கும் திறனை இழந்திருக்குது. இப்ப இருக்கிற ஈரானுடைய சுப்ரீம் லீடர் கோமெனியுடைய அரசாங்கம் 8 வருடம் ஈராக்குடன் நடந்த வளைகுடா யுத்தம், பல வருடங்களால அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவால ஏற்படுத்தப்பட்ட பொருளாதார தடைகள், சைபர் அட்டாக்ஸ், உள்நாட்டில் ஏற்பட்ட அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை கடந்து அணு ஆயுத விஞ்ஞானிகளையும் தன்னுடைய ஏவுகணை வலிமையையும் அதிகரிச்சிருக்குது. அதோட இப்ப நாடாளுமன்றத்துல NPTல இருந்து விலகுறதுக்கான மசோதாவை நிறைவேற்றி இருக்குது. NPT அதாவது நான் புரோலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படின்றா என்னன்னு பார்த்தோம்னா, NPT என்றது அணு ஆயுதம் மற்றும் அணு ஆயுத தொழில்நுட்பத்தோட பரவலை தடுக்கிறதுக்காகவும் அதோட அணுசக்தியை நல்ல முறையில சமூகத்துக்கு பயன்தார வகையில பயன்படுத்துறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தமாகும். 1965ஆம் ஆண்டு தொடக்கம் 1968ஆம் ஆண்டு வரையில ஐக்கிய நாடுகள் சபையில ஆதரவோட 18 நாடுகள் சேர்ந்து இந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டது. ஆரம்பத்துல 10 நாடுகள் Canada, Italy, UK, USA, Bulgaria, Czechoslovakia, Poland, Romania, Soviet Union, இப்ப ரஷ்யா, அதோட பிரான்ஸ். இதுல பிரான்ஸ் அதிகாரபூர்வமான பேச்சுவார்த்தையில ஈடுபடலை. பிறகு 8 நாடுகள் சேர்த்துக் கொள்ளப்பட்டது. Brazil, Burma, Ethiopia, India, Mexico, Nigeria, Sweden, United Arab Republic UAR. யுஏஆர்ல அந்த சமயத்துல எகிப்து, எகிப்துட கட்டுப்பாட்டில் இருந்த காசா மற்றும் சிரியா ஆகிய நாடுகள் இருந்தது. 1971ஆம் ஆண்டு யுஏஆர் கலைக்கப்பட்ட பிறகு எகிப்து மட்டும் இந்த அமைப்பில் இருக்குது. என்பிடி 1970ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. இந்த ஒப்பந்தத்தை இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல் மற்றும் வடகொரியா ஏற்றுக்கொள்ளல. அதாவது இந்த ஒப்பந்தத்துல இந்த நாடுகள் கையெழுத்திடல. 1974ஆம் ஆண்டு ஈரான் இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டது. ஆனா இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுத தயாரிப்புல ஈடுபடுது என்ற குற்றச்சாட்டை வச்சது. இப்ப நடக்கிற இந்த போர்ல அமெரிக்காவுக்கு ஈரானை அணு ஆயுதம் தொடர்பான பேச்சுவார்த்தையில ஈடுபட வைக்கணும் என்றும், இஸ்ரேலுக்கு ஈரான் மத்திய கிழக்குல ஒரு பெரிய சக்தியா இருக்குதுன்றதால ஈரானை பலஸ்தீனத்தை போல முற்றா அழிக்க வேண்டும். ஈரான் இந்த ரெண்டுக்குமே ஒத்துக்கொள்ள தயாரா இல்லை. இப்ப இஸ்ரேலால பாவிக்கப்படுற பல விமான தாக்குதல் ஆயுதங்கள், அயன்டோம் ஏவுகணைகள், கைடட் பம் போன்றவைகள் அமெரிக்காவால் வழங்கப்பட்டது. ஆனா அமெரிக்கா இன்னும் பங்க பஸ்டரை இஸ்ரேலுக்கு வழங்கல. இந்த பங்க பஸ்டர் உலகத்திலேயே அமெரிக்காட்ட மட்டும்தான் இருக்குது. ஈரான் இந்த போரை ஒரே இரவுல முடிக்கிற எண்ணத்துல இல்லை. ஈரான் நீண்ட கால நோக்குல மத்திய கிழக்குல தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறதுக்காக இந்த போரை செய்து கொண்டிருக்குது. அதனாலதான் ஈரான் இஸ்ரேல் போரை நிறுத்தினா நாங்களும் நிறுத்துவோம் என்ற ஒரு தெளிவான அறிக்கையை உலகத்துக்கு வழங்கி இருக்குது. அது வரைக்கும் இஸ்ரேலை கொஞ்சம் கொஞ்சமா தாக்கி அழிச்சு கொண்டிருக்குது. ஒரு போர்ல எந்த தரப்பும் வெற்றி பெறுறது இல்லை. இரண்டு நாடுகளுக்கு இடையில போர் ஏற்பட்டா அந்த இரண்டு நாடுகளிலையும் இருக்கிற மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. அதனால போரை எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம்.